ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில்
சட்டுன்னு ஈஸியாக டேஸ்ட்டாக இது போல் சட்னி செய்யுங்க.
அஞ்சு நிமிஷம் போதும் இந்த சட்னி செய்ய. இட்லி தோசைக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு சில் தேங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இது போல் ரெண்டாக உடச்சி சேர்த்துடலாம்.
அடுத்ததாக நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு பல் பெருசாக இருந்தால் ரெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருக்கிறதால நாலு பீஸ் எடுத்திருக்கேன்.
கூடவே அஞ்சாறு போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக சட்னிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி.
இது போல் சட்னி செய்ய
அஞ்சு நிமிஷம் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டாக இந்த பொருளெல்லாம் சேர்த்ததும் நைஸாக அரைக்காமல் லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க.
இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சட்னி இது போல் லைட்டாக கோர்ஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இது போல் கலந்து விட்டதும் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
தாளிக்கிறது நம்மளோட இஷ்டம்தான்.
அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். தாளிப்பு கரண்டி காஞ்சதும்
ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் முக்கால் ஸ்பூன் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்ததும் கடுகு சீரகம் பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவந்து வந்ததும் ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே வரமிளகா ஒன்று உடச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சேர்த்து தேர்ட்டி செகண்ட் கலந்து கொடுத்து இது போல் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலெல்லாம் இந்த மாதிரி செவந்து வந்ததும் அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துருங்க. இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா இட்லி, தோசை, கல் தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் இது போல் சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சட்னி செய்ய டைம் கூட ஜாஸ்தி எடுக்காது, பத்து நிமிஷத்தில் செய்யலாம். இது போல் சட்னி செஞ்சு சூடான இட்லிக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. இதே போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. திரும்ப திரும்ப இது போல் தான் சட்னி செய்வீங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.